தூத்துக்குடி மாவட்டம் நாசரேத் என்ற சிற்றூர். குடும்பத் தலைவர் சிங்கப்பூருக்கு பிழைப்பு தேடி சென்றுள்ளார். அங்கிருந்து அவர் அனுப்பும் பணம் தாய்க்கும் பிள்ளைகளுக்கும் போதாத நிலை. மணற்பாங்கான அந்த ஊரில் விளையும் ஒரே பயிரினம் பனைமரம்தான். ஓங்கி வளர்ந்து பின் தனது வயதை காட்டும் வகையில் காய்ந்த தனது மட்டைகளை ஒவ்வொன்றாக கழற்றிவிடும் வகை இந்த பனைமரங்கள். அதிலும் காற்று காலங்களில் அதிகமாக மட்டைகள் கீழே விழும். பனைமரங்கள் அடிமுதல் நுனி வரை பயனுள்ளவை என்பது நமக்கு தெரியும். இம்மட்டைகள் நார்களாக கிழிக்கப்பட்டு கட்டுக்கயிர்களாகவும் கட்டில்களுக்கு குறுக்கு நடுக்கு பாவுகளாகவும் பயன்படும். ஓலைகள் குளுகுளுவென்று இருக்கும் குடிசைகள் உருவாக பயன்படும். காய்ந்துவிட்ட மட்டைகளின் அடிப்பகுதி மற்றும் ஓலைகளும் எரிபொருளும் கூட. அப்படி பல உபயோகமுள்ள மட்டைகளை பொறுக்கி சேர்த்து அதனை தேவையுள்ள சுற்றுப்பகுதிகளுக்கு சென்று மக்களுக்கு சொற்ப காசுக்கு விற்று தான் கொணர்ந்த அந்த காசில் அந்த தாய் மாலையில்தான் அரிசி வாங்கி சோறாக்கி தன் குழந்தைகளை பசியாரச் செய்யும் வறிய நிலையில் அந்த குடும்பம். குடும்பத்தின் மூத்த பிள்ளை எட்டு பத்து வயதிலேயே குடும்ப பொறுப்பை சுமக்க தயாராகி படிப்பை விட்டுவிட்டு அந்த பகுதியில் ஒரு மளிகை கடையில் வேலை பார்க்கிறான். கடைக்காரர் கொடுக்கும் குடைச்சல் தாழவில்லை. எப்படியும் என் குடும்பத்தை நல்ல நிலைக்கு கொணர்வேன் என்ற சபதத்தோடு சென்னை வருகிறான். சென்னை சைதாப்பேட்டை டீ கடையில் வேலை. ஒரு சமயத்தில் அந்த டீ கடைக்காரரால் கடையை லாபத்தில் நடத்த இயலவில்லை. ஐம்பதே ரூபாய்க்கு கடை தட்டுமுட்டு சாமான்களோடு விலை பேசப்பட தட்டு தடுமாறி தானே அந்த கடை பொறுப்பை ஏற்கிறான் அந்த வாலிபனாகிவிட்ட பையன். நம்பிக்கை துளிர்விட தம்பி தங்கை தாயை சென்னைக்கு வரவழைக்கிறார். தம்பியின் பொறுப்பில் டீ கடை, ஒரு ஓரத்தில் வெற்றிலை பாக்கு கடை. கடையில் தினசரி வாராந்திர பத்திரிகைகள் தொங்கவிடப்படுகின்றன. அண்ணன் அதிகாலையில் அப்பகுதியில் உள்ள வீடுகள் கடைகளுக்கு பத்திரிகை விநியோகம். தங்கை டீ கடைக்கு வடை தயாரிக்கும் பணி. தம்பி டீ கடை பொறுப்பாளர். சிறுக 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 பொருளாதார நிலையில் முன்னேற்றம். அடிப்படை உழைப்பு உழைப்பு உழைப்பு. அந்நேரம் ஒரு புதிய நிறுவனம் டிரான்சிஸ்டர் என்ற தூக்கிச் செல்லும் கையடக்க ரேடியோவை அறிமுகப்படுத்துகிறது. பகுதி வாரியாக விநியோகஸ்தர்கள் தேவை என அறிந்து சிக்கனப்படுத்திய பணத்தில் சிறிய கடை, ஷோரூம், டிரான்சிஸ்டர் விற்பனை டீலர்.
ஏழை மக்களுக்கு டிரான்சிஸ்டர் மீது அளவற்ற காதல், ஆனால் பணமில்லா நிலை. இங்குதான் இதுவரை உழைப்பு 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 என்ற நிலையோடு புத்திசாலித்தனம் இணைகிறது. இந்த மக்களுக்கு டிரான்சிஸ்டரும் விற்க வேண்டும், நமக்கு பணமும் வர வேண்டும். அண்ணன் அறிமுகப்படுத்துகிறார் தவணை முறை திட்டம். இதுவரை மக்கள் கேள்விப்பட்டிராத புதிய விற்பனை திட்டம். சிறு தொகையை கொடு, டிரான்சிஸ்டரை எடுத்துக்கொள். நாள்தோறுமோ வாரம் ஒரு முறையோ மாதம் ஒரு முறையோ வசதி போல சிறுக சிறுக குறிப்பிட்ட தொகையை கொடுத்து கணக்கை முடி. வியாபாரம் காலூன்றி நிற்கத் தொடங்கி நடக்க ஆரம்பித்து பறக்கவும் செய்கிறது பற்பல பொருட்களுடன். அந்த அண்ணன் தான் விஜிபி விஜி பன்னீர்தாஸ். அந்த டிரான்சிஸ்டர் தான் மர்ஃபி நிறுவனம் அறிமுகப்படுத்திய டிரான்சிஸ்டர். அகில இந்தியாவிலும் நம்பர் ஒன் டீலர் விஜிபி. ஹைதராபாத்தில் மிகப்பெரிய பாராட்டு விழாவை ஏற்பாடு செய்கிறது நிறுவனம். நாடெங்கிலும் உள்ள டீலர்கள் கூடுகிறார்கள். எல்லோரும் பொருளாதார வசதிமிக்க பணக்காரர்கள், படித்தவர்கள். இந்தியாவின் நம்பர் ஒன் டீலர் விஜிபி பரிசளிக்கப்பட மேடைக்கு அழைக்கப்படுகிறார். பரிசளிப்பும் பொன்னாடை போர்த்தலும் முடிகின்றது. இப்போது அவர் பேச வேண்டும். தமிழை தவிர வேறு மொழி அறியார். ஆனாலும் தயங்கவில்லை. தான் தயாரித்து வைத்த உரையை தமிழில் துவக்குகிறார். அங்கு முழு அரங்கு முழுவதும் ஆங்கிலத்தில் பேசுமாறு கூச்சல். இவரால் பேச முடியாதே. ஆனால் தனது பேச்சை நிறுத்தவில்லை. இறுதி வரை பேசி முடித்துவிட்டு தான் அமர்ந்தார். பின்னர் விரைவாக ஆங்கிலம் எழுத பேச கற்றுக்கொண்டு உலகம் சுற்றி வந்தார். பற்பல சாதனைகளை படைத்தார். வெற்றி சாதனை சாதனையாளராகிட வறுமை தடையில்லை, மொழி தடையில்லை, ஊர் தடையில்லை, நாடு தடையில்லை. வேண்டியதெல்லாம் வெற்றி பெறும் வைராக்கியம், புத்திசாலித்தனம் இணைந்த கடுமையான உடல் உழைப்பு, தயக்கம் தளர்வு இல்லாமை. மொத்தத்தில் நமக்குள் ஒரு விஜிபி, அவ்வளவுதான். நாமும் உலக சாதனையாளர் தான்.